மோடிஜி அவர்கள் கோயம்புத்தூரிலே உரையாற்றுகிற போது பாரத மக்களுக்காக அங்கே ஒரு கருத்தினை, ஆன்மீக கருத்தினை பதிவு செய்தார். பாரத் அலக் அலக் நாபு சே பட்டா குவா ஹே, பிரபி பாரத் ஏக் சாத்து ஹே, ஹமாரா பஜனோं में रहने वाले हमारा भगवान ही हमेशा हमारा साथ रहकर हिम्मत देते हैं। शिवजी और पार्वती जी हिमालया से लेकर kanniyakumari तक हमारी रक्षा हरतोके என்று சொன்னார். என்ன தெரியுமா? இந்தியா வேற்றுமையிலும் ஒற்றுமை நிறைந்த நாடு. வேத மந்திரங்கள் நமக்கு பலமாக அமைந்திருக்கின்றன. சிவனும் பார்வதியும் நம்மை இமயம் முதல் குமரி வரை காத்தருளுகிறார்கள் என்று சொல்லி ஆன்மீகத்தை விதைத்த தலைவன் மோடிஜி அவர்கள். அதை விதைத்தது மட்டுமல்லாமல் அதை நிறைவேற்றி காட்டக்கூடிய விதத்திலே தற்போது பாரதத்தின் வெற்றி சின்னமாக ராமர் கோவிலையும் பாரத மக்களுக்கு